இன்றைக்கி நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டக்குன்னு சப்பாத்தியும் டக்குன்னு எப்படி அதுக்கு ஒரு மேட்சாக ஒரு கடலை கறி ரெசிபி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த கிரேவி செய்கிறதுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு. இப்போ அதுக்கு நான் அரை கப்பு மைதாவும் கோதுமையும் மிக்ஸ் பண்ணி நான் எடுத்திருக்கேன். இப்போ அதை ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. சப்பாத்திக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீனி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ கலந்து எடுத்தாச்சு. இதில் நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஹீட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கை விடாதீங்க, கரண்டி வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் கை பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுப்பான சுடுதண்ணி எடுத்திருக்கேன். இதையும் ஊற்றி மாவு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க சப்பாத்தி மாவு பதத்துக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணெய் ஹீட் பண்ணி ஊற்றிட்டு நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு வெது வெதுப்பாக சுடுதண்ணி ஊற்றி பிசைஞ்சு நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சப்பாத்திங்கனை போட்டு வச்சாலும் மீதம் இருந்தாலும் உங்களுக்கு ராத்திரி டின்னர் கூட நீங்கள் வந்து வேலைக்கு போய்ட்டு எடுக்கிறதுக்கு சப்பாத்தி நல்லா மெதுவாக இருக்குங்க, சாஃப்டாக இருக்கும் 8 மணி நேரம் ஆனாலும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ மாவு நல்லா நம்ம பிசைஞ்சு எடுத்தாச்சுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி சுடு எண்ணெய் தண்ணி ஊற்றி கையிலே மாவு உங்களுக்கு பிசுக்கு பிசுக்குன்னு ஒட்டாதுங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம கடலை கிரேவி பண்ணுறதுக்கு 2 தக்காளி மீடியம் சைஸில் எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி சாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். இப்போ தேங்காயை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். க்ரஷ் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் வச்சுருக்கேன். இப்போ குக்கர் ஹீட் ஆனது எண்ணெய் சேர்த்துக்கோங்க தேவையான அளவுக்கு. இப்போ எண்ணெய் காஞ்சதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி இது எல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது கூட கட் பண்ண சின்ன வெங்காயம், கொஞ்சம் பெரிய வெங்காயம், ஒரு மிளகா எடுத்துருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துட்டு இப்போ வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட அரைச்ச தக்காளி பேஸ்ட்டையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. பச்சை வாசனை போக வதக்கிடுங்க. இப்போ நமக்கு தக்காளியும் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்ச பொடியெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட மட்டன் மசாலா 1 ஸ்பூன், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் மல்லிப்பொடி சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க.
இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ வதக்கி எடுத்தாச்சு. இப்போ இதில் நான் கருப்பு சுண்டலும் 8 மணி நேரமாக ஊற போட்டு நான் இப்போ எடுத்திருக்கேன். கழுவிட்டு இப்போ நான் இது நல்ல தண்ணி தான் அதோடய நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கடலை முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரெண்டாவது பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ கலந்து விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த கடலை கிரேவி காலையில் வேலைக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. டக்குன்னு ஒரு குக்கரில் கிரேவி சப்பாத்திக்கு, பூரிக்கு, அப்பத்துக்கு, இடியாப்பத்துக்குலாம் நம்ம டக்குன்னு செஞ்சு எடுக்கலாங்க. இப்போ இதை நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ கடலை கிரேவிக்கு நம்ம வச்சுருக்கோங்க. இப்போ நம்ம ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு 3 விசில் விட்டு எடுத்து 2 நிமிஷம் சிம்மில் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ப்ரெஷரெல்லாம் போய் எடுத்தாச்சுங்க. கடலையுமே நமக்கு நல்லா வெந்திருக்கு. கடலை நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இந்த டயத்தில் நம்ம தேங்காய் அரைச்சோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நமக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அவ்வளோ தக்கன மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, ரொம்ப தண்ணியாக இல்லாமல். இப்போ நம்ம 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம 2 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் போட்டு வச்சாச்சுங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு உப்பு இதெல்லாம் செக் பண்ணிவிட்டு கடலை கிரேவி இப்போ ரெடி ஆகிடுங்க. ஒரு 2 நிமிஷம் சிம்மில் போட்டுக்கோங்க. இப்போ 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. அருமையான கடலை கிரேவி இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுடைய அருமையான கடலை கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா இருக்கணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு போட்டு எடுத்துக்கலாங்க சப்பாத்தியை. இப்போ கொஞ்சமாக இதில் எண்ணெய் விட்டு தடவி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி இதே போல் ரோல் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வச்சுட்டு இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி பருத்தி எடுத்துக்கோங்க. மறுபடியும் இப்போ நம்ம பருத்தி எடுத்தாச்சுங்க. இப்போ இதை நம்ம சப்பாத்தி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு தோசை கல்லுமே ஹீட் ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ இந்த சைடில் லைட்டாக எண்ணெய் தடவி கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த சைடில் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அதே போல் இந்த சைடு எண்ணெய் தடவி கொடுத்துக்கோங்க. அதே போல் இந்த சைடு ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு வேக விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இருக்கிற சப்பாத்தி நம்ம போட்டுக்கலாம். இப்போ ஒரே மாதிரி சப்பாத்தி தேய்ச்சி கொடுக்குறதுக்கு பதில் இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்கன்னாக்க சப்பாத்தி நல்லா இருக்குங்க. இப்போ இதுவும் வேகட்டும். இதே போல் இருக்கிற சப்பாத்தி நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி எப்போயும் ஒரே மாதிரி சப்பாத்தி போடுறதுக்கு பதில் இந்த மாதிரி சப்பாத்தி போட்டு கொடுத்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக எத்தனை சப்பாத்தி வேணாலும் சாப்பிடுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நம்ம ரொம்பவே ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கோம். டக்குன்னு டேஸ்ட்டாக எவ்வளோ குயிக்காக நம்ம வைக்க முடியுமோ அந்த மாதிரி கடலை கிரேவியும் சப்பாத்தியும் உங்களுக்கு நல்லா புதுவிதமாக நல்லா டேஸ்ட்டாக கொடுத்துருக்கேங்க. ரெசிபிலாம் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைப் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் பார்த்துட்டு அப்படியே மறந்துடுறீங்க சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணும்னா கேளுங்க, கொடுக்குறேன். Thank you.